காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுறாரு. இங்கே பாரு காவேரி, ஆர்டர் எல்லாமே உனக்கு கிடச்சிருச்சு, இனிமேல் உனக்கு கவலையே இல்லை, சீக்கிரமாகவே நீ வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நிறைய அப்பளம் ஆர்டர் இருக்குது, அது எல்லாமே எங்கே காய போடுறதுன்னு தெரியல, ஹவுஸ் ஓனர் வேறு ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி, ஒரு சின்ன ஃபேக்ட்ரி மாதிரி உனக்கு நான் கிரியேட் பண்ணி தரட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காவேரி ஃபோனை வைக்கிறாங்க. ஹவுஸ் ஓனர் அம்மா வராங்க. வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் வந்து அப்பளம் வந்து நிறைய பிஸ்னஸ் உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு காவேரி சொன்னான், அதனால நீங்கள் மொட்டை மாடியில் எல்லா இடத்துலையும் காய போடுங்க, அது மட்டும் இல்லை விஜய்லாம் இங்கே வரவே மாட்டான், அவனோட ரூமை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே சாரதா சொல்கிறாங்க, என்ன இந்த அம்மா இப்படி பேசிட்டு போகுது, ஒரு நேரம் ஒரு மாதிரி பேசுது, இன்னொரு நேரம் வேற மாதிரி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு. இதோ நம்ம சாந்தி இருக்கால்ல, அதே மாதிரி தான் அந்த ஹவுஸ் ஓனர் அம்மா போல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட பாட்டியும் சொல்கிறாங்க. காவேரி இதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே விஜய்க்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க, thanks, அங்கேருந்தே எல்லா வேலையும் நீங்கள் பார்க்குறீங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் மறுபடியும் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, உனக்கு ஏதாவது பண்ணணும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் அந்த பசுபதி எங்கே இருக்கான்னு தேடுங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் கொடைக்கானலுக்கு ஆள் அனுப்பிட்டேன், அந்த பசுபதியை கண்டிப்பாக தேடி கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபோனை வைக்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. எங்கடி போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா நான் வந்து கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நானும் வரேன்டின்னு சொல்கிறாங்க சாரதா. ஐயோ வேண்டாம்மா நான் போகிறேன், ஐயோ ஸ்கேன் வேறு பண்ணணும், அம்மா வந்தால் பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி யோசிக்கிறாங்க. கங்கா குமரன் ரெண்டு பேருமே சேர்ந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. காவேரி போகும்போது அப்படியே விஜய் ஃபோன் பண்ணுறாரு, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொல்கிறாங்க. சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ வேண்டாங்க போலீஸ் பிடிச்சிரும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏ காவேரி லொக்கேஷன் அனுப்பு.